தேமுதிக தலைவர் விஜயகாந்தை உடல் நலத்தை குறித்து விசாரிப்பதற்காக நடிகர் ரஜினிகாந்த் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இல்லத்திற்கு வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திப்பதற்காக நடிகர் ரஜினிகாந்த் அங்கு வந்துள்ளார். இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்தினுடைய உடல்நிலை குறித்து விசாரிப்பதற்காக நடிகர் ரஜினிகாந்த் அவருடைய இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார். இன்று காலைதான் இது தொடர்பான செய்தி வந்து வெளியானது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது ரஜினிகாந்த் விஜயகாந்தினுடைய உடல்நிலை குறித்து விசாரிப்பதற்காக அவருடைய இல்லத்திற்கு வந்திருக்கிறார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னராக அமெரிக்கா சென்று சிகிச்சை பெற்று கடந்த வாரம்தான் தமிழகம் திரும்பியிருந்தார். இந்த சூழலில் அவருடைய உடல்நிலை குறித்து விசாரிப்பதற்காகவும் அதே போன்று அவர் ரஜினிகாந்தின் நீண்டகால நண்பர் விஜயகாந்த் என்ற காரணத்தினாலும் அவரை சந்திப்பதற்காக ரஜினிகாந்த் தற்பொழுது விஜயகாந்தின் இல்லத்திற்கு வந்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் நேற்றுதான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசும் விஜயகாந்தினுடைய உடல்நிலை குறித்து கேட்டறிவதற்காக அவருடைய இல்லத்திற்கு வந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது ரஜினிகாந்த் வந்திருப்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அவருடைய உடல்நிலை குறித்து விசாரிப்பதை தாண்டி அரசியல் ரீதியாகவும் இந்த சந்திப்பானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் தேர்தல் கூட்டணி தொடர்பாகவும் தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணியில் அங்கம் வகிக்க இருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் வந்து தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது ரஜினிகாந்த் விஜயகாந்தினுடைய இடையேயான சந்திப்பானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
நடிகர் ரஜினிகாந்தின் இந்த சந்திப்பு அரசியல் திருப்பம் வாய்ந்ததாக இருக்குமா லாவண்யா?
ஆஹ் நிச்சயமாக ஷர்மிளா, அதாவது ரஜினிகாந்துடன் இந்த சந்திப்பானது மிகுந்த ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ரஜினிகாந்த் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும், அதே போன்று நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் தமிழகத்தின் வாழ்வாதார பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனை, அதே போன்று நதிநீர் பிரச்சனைகள் தொடர்பாக எந்த கட்சி ஒரு தீர்க்கமான தீர்வை வழங்குமோ அந்த கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று ரஜினிகாந்த் தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய ரசிகர்களுக்கு கடந்த வாரம் ஒரு அறிக்கையினை வந்து வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது ரஜினிகாந்துடன் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இடையேயான சந்திப்பானது ஒரு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த ஒரு அறிக்கை மட்டும் அல்லாமல் தொடர்ச்சியாக ரஜினிகாந்த் கடந்த காலங்களில் பாஜகவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டிலேயே வந்து இருந்திருந்தார். இந்த ஒரு சூழலில் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று தேமுதிகவிற்கு தொடர்ச்சியாக பல்வேறு கட்டத்தில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக பாஜகவின் தமிழக பொறுப்பாளராக இருந்த பியூஷ் கோயல் கடந்த வாரம் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை நேரில் சந்தித்து மூன்று நாட்களுக்கு முன்னர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். கூட்டணியில், அதாவது பாஜக, அதிமுக, பாமக அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணியில் தேமுதிகவும் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஒரு சூழலில் தேமுதிகவிற்கென்று கணிசமான இடங்கள் தற்பொழுது அந்த கூட்டணியில் ஒதுக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சூழலில் அந்த கூட்டணியில் விஜயகாந்த் இடம்பெறுவதற்கான ஒரு வலியுறுத்தலை ரஜினிகாந்த் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த ஒரு அடிப்படையில் இந்த ஒரு சந்திப்பானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே கருதப்படுகிறது. ஷர்மிளா.
லாவண்யா, தமிழக அரசியல் நிலைப்பாடு குறித்தும் இருவரும் பேச வாய்ப்பிருக்கா இந்த சந்திப்பில்?
ஷர்மிளா, நான் முன்பே குறிப்பிட்டது போல அரசியல் நிலைப்பாடு குறித்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் ரஜினிகாந்த் பொறுத்தவரையில் அவர் தீவிர அரசியலில் ஈடுபடவில்லை என்றாலும் அவருடைய ஆதரவானது வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் ரஜினிகாந்த் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அது அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் ரஜினிகாந்தினுடைய அந்த ஆதரவும் என்பதும் அதே போன்று இந்த இரு தலைவர் இருவருக்கும் இடையான சந்திப்பு என்பதும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அரசியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் பார்க்கப்படுகிறது. மிக மிக முக்கியமாக தேர்தல் நேரத்திற்கு தேர்தல் நேர நெருங்கக்கூடிய இந்த சூழலில் ரஜினிகாந்த் விஜயகாந்துடன் சந்திப்பானது இது ஒரு அரசியல் சமிக்கையாகவும் நம்மால் கருதக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்க முடிகிறது. ஷர்மிளா.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி லாவண்யா.